அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் PRESIDING OFFICER zonal ஆஃபீஸரிடம் ஒப்படைக்க வேண்டிய மிக முக்கிய படிவமான PRESIDING OFFICER DIARY எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பது குறித்து பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு சீரியல் நம்பரில் உங்களுக்கு எலெக்ஷன் டியூட்டி போட்டிருக்கிற சட்டமன்ற தொகுதியோட பேர் எழுதிக்கோங்க. ரெண்டாவது சீரியல் நம்பரில் எலெக்ஷன் டேட் போட்டுக்கோங்க. மூணாவது சீரியல் நம்பரில் உங்களுடைய வாக்குச்சாவடி மையம் கவர்மெண்ட் பில்டிங்கில் இருக்கா, ப்ரைவேட் பில்டிங்கில் இருக்கா அல்லது டெம்பரரி ஸ்ட்ரக்சரில் இருக்கா அப்படின்ற டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க. நாலாவது சீரியல் நம்பரில் லோக்கல்லேருந்து போலிங் ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா எஸ் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நில்னு போட்டுக்கோங்க. அடுத்தது அஞ்சாவது சீரியல் நம்பரில் போலிங் ஆஃபீஸர்ஸ் யாராவது ஆப்சண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பதிலாக வேறு யாராவது போலிங் ஆஃபீஸர் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன ரீசனுக்காக அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை போட்டுக்கோங்க. இல்லைன்னா நில் அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்து ஆறாவது சீரியல் நம்பரில் நாலு சப்டிவிஷன் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் கண்ட்ரோல் யூனிட் எத்தனை யூஸ் பண்ணியிருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதில் ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. ரெண்டாவது சப்டிவிஷனில் கண்ட்ரோல் யூனிட்டோட சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க. மூணாவது சப்டிவிஷனில் பேலட்டிங் யூனிட் எத்தனை யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று யூஸ் பண்ணால் ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களோட தொகுதிக்கு ரெண்டு பேலட் யூனிட் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ரெண்டுன்னு போட்டுக்கோங்க. நாலாவது சப்டிவிஷனில் நீங்கள் பயன்படுத்தின பேலட்டிங் யூனிட்டோட சீரியல் நம்பரை போட்டுக்கோங்க. அடுத்து ஏழாவது சீரியல் நம்பர் ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் நீங்கள் க்ரீன் பேப்பர் சீல் எத்தனை பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்ட்ரோல் யூனிட்டில் ஒரே ஒரு க்ரீன் பேப்பர் சீல் தான் நம்ம பயன்படுத்துவோம். அதனால் ஒன்றுன்னு போட்டுட்டு ஏழில் ரெண்டாவது சப்டிவிஷனில் க்ரீன் பேப்பர் சீலோட சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்து செவன் ஏ சீரியல் நம்பரில் அஞ்சு சப்டிவிஷன் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் உங்களுக்கு எத்தனை ஸ்பெஷல் டேக் சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதில் எத்தனை கொடுத்துருக்காங்களோ அதில் போட்டுக்கோங்க. மூணு கொடுத்துருந்தாங்கன்னா மூணுன்னு போட்டுக்கோங்க. அதில் ரெண்டாவது சப்டிவிஷனில் ஸ்பெஷல் டேக்கோட சீரியல் நம்பரை எழுத சொல்லியிருப்பாங்க. அந்தனோட சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்தது மூணாவது சப்டிவிஷனில் நீங்கள் எத்தனை ஸ்பெஷல் டேக் பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நம்ம கண்ட்ரோல் யூனிட்டில் ஒரே ஒரு ஸ்பெஷல் டேக் தான் பயன்படுத்துறதுனால ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. நாலாவது சப்டிவிஷனில் பயன்படுத்தின ஸ்பெஷல் டேக்கோட சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்து அஞ்சாவது சப்டிவிஷனில் பயன்படுத்தாத ரிட்டர்ன் பண்ண ஸ்பெஷல் டேக்கோட சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க. அதே போல் செவன் பி சீரியல் நம்பர்லேயும் அஞ்சு சப்டிவிஷன் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் உங்களுக்கு எத்தனை ஸ்ட்ரிப் சீல் சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. மூணு கொடுத்துருந்தாங்கன்னா மூணுன்னு போட்டுக்கோங்க. அதில் ரெண்டாவது சப்டிவிஷனில் அதோட சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க. மூணாவது சப்டிவிஷனில் நீங்கள் எத்தனை ஸ்ட்ரிப் சீல் பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. பொதுவாகவே நம்ம கண்ட்ரோல் யூனிட்டில் ஒரே ஒரு ஸ்ட்ரிப் சீல் பயன்படுத்துறதுனால ஒன்றுன்னு போட்டுட்டு நாலாவது சப்டிவிஷனில் அதோட சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்து அஞ்சாவது சப்டிவிஷனில் நீங்கள் பயன்படுத்தாத ரிட்டர்ன் பண்ண ஸ்ட்ரிப் சீலோட சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்து செவன் சி சீரியல் நம்பரில் நீங்கள் விவிபேட் பயன்படுத்தியிருந்தீங்கன்னா எத்தனை விவிபேட் பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் கேட்டிருப்பாங்க. அதில் ஒன்றுன்னு போட்டுட்டு ரெண்டாவது சப்டிவிஷனில் விவிபேட்டோட சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க. அதை பிரிண்டர்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
அடுத்து எட்டாவது சீரியல் நம்பரில் உங்களோட போலிங் ஸ்டேஷனுக்கு எத்தனை போலிங் ஏஜென்ட் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு எட்டு போலிங் ஏஜென்ட் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா எட்டுன்னு போட்டுக்கோங்க. அதே போல் ஒன்பதாவது சீரியல் நம்பரில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் போல் ஸ்டார்ட் பண்ணும்போது எத்தனை போலிங் ஏஜென்ட் ப்ரெசென்ட் ஆகியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. சப்போஸ் அஞ்சு பேர் வந்திருந்தாங்கன்னா அஞ்சுன்னு போட்டுக்கோங்க. போலிங் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் லேட்டாக போலிங் ஏஜென்ட் வந்திருந்தாங்கன்னா அவங்களோட எண்ணிக்கையை போட்டுக்கோங்க. இப்போ என்னோடய போலிங் ஸ்டேஷனில் லேட்டாக ரெண்டு பேர் வந்ததுனால நான் ரெண்டுன்னு போட்டுக்கிறேன். அதே போல் போல் க்ளோஸ் ஆகும்போது எத்தனை போலிங் ஏஜென்ட் ப்ரெசென்ட் ஆகியிருந்தாங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் எத்தனை போலிங் ஏஜென்ட் இருக்காங்களோ அந்த நம்பரை போட்டுக்கோங்க. இப்போ நான் ஆறுன்னு போட்டுக்கிட்டேன்.
அடுத்து பத்தாவது சீரியல் நம்பரில் அஞ்சு சப்டிவிஷன் இருக்குது. அதில் முதலாவது சப்டிவிஷனில் உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்திற்கு எத்தனை வாக்காளர்கள் அசைன் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல உங்களது மார்க்டு காப்பி ஆஃப் எலக்ட்ரல் ரோலில் இருக்கக்கூடிய வாக்காளர்களோட எண்ணிக்கையும் ப்ளஸ் இடிசியோட வாக்காளர்களோட எண்ணிக்கையை சேர்த்து மொத்தமாக போட்டுக்கோங்க. ப்ராக்கெட்டில் marked copy of electoral roll plus இடிசியோட வாக்குகளோட எண்ணிக்கையை பிரித்து காமிச்சிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது சீரியல் நம்பரில் மார்க்டு காப்பி ஆஃப் எலக்ட்ரல் ரோல்லேருந்து எத்தனை வாக்காளர்களை நீங்கள் ஓட்டு போட அலோவ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்களது வாக்குச்சாவடி மையத்தில் மொத்தம் எழுநூற்றம்பது வாக்காளர்கள் வாக்களித்தார்கள். அதில் எழுநூற்றி நாற்பத்தேழு பேர் மார்க்டு காப்பி ஆஃப் எலக்ட்ரல் ரோலில் இருந்தும் மூணு பேர் எலெக்ஷன் டியூட்டி சர்டிஃபிகேட்டை பயன்படுத்தி வாக்களித்ததுனால அதனை எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ப்ளஸ் மூணு இடிசி அப்படின்னு பிரித்து காமிச்சிக்கிட்டோம்.
அடுத்து மூணாவது சப்டிவிஷனில் செவன்டீன் ஏ ரெஜிஸ்டர் படி எத்தனை வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுநூற்றம்பது பேர் ஓட்டு போட்டதுனால நான் எழுநூற்றம்பதுன்னு போட்டுக்கிட்டேன். அதே போல் ஓட்டிங் மிஷின்லேயும் எத்தனை வாக்குகள் பதிவாயிருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதுலேயும் எழுநூற்றம்பது வாக்குகள் பதிவாயிருக்கிறதுனால எழுநூற்றம்பதுன்னு போட்டுக்கிட்டேன். அஞ்சாவது சப்டிவிஷனில் செவன்டீன் ஏ ரிஜிஸ்டரில் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் யாராவது வாக்களிக்க மறுத்திருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்படி யாரும் இல்லாதனால அந்த இடத்துல ஜீரோ அப்படின்னு போட்டுக்கிட்டேன். அடுத்து பதினோராவது சீரியல் நம்பரில் வாக்களித்தவர்களில் ஆண்கள் எத்தனை பேர் பெண்கள் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. என்னோடய வாக்குச்சாவடியில் மொத்தம் எழுநூற்றம்பது பேர் வாக்களித்ததில் ஆண்கள் முந்நூற்றி தொண்ணூறு பேரும் பெண்கள் முந்நூற்றறுபது பேரும் வாக்களித்ததுனால அவங்களோட டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணிக்கிட்டேன். தேர்ட் ஜெண்டர் யாரும் இல்லாதனால அந்த இடத்துல ஜீரோ அப்படின்னு போட்டுக்கிட்டேன். அடுத்து பன்னெண்டாவது சீரியல் நம்பரில் சேலஞ்சு ஓட் செக்ஷனில் யாராவது சேலஞ்சு ஓட் போட்டிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. என்னோடய போலிங் ஸ்டேஷனில் சேலஞ்சு ஓட் யாரும் இல்லாதனால நம்பர் அலௌடு நில்லுன்னு போட்டுக்கிட்டேன். அதேமாதிரி நம்பர் ரிஜெக்டடும் நில்லுன்னு போட்டுக்கிட்டேன். அமௌண்ட் ஃபார்ஃபிட்டடோ நில் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டேன். அடுத்தது பதிமூணாவது சீரியல் நம்பரில் எலெக்ஷன் டியூட்டி சர்டிஃபிகேட் வச்சு யாராவது ஓட்டு போட்டிருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க.
எங்களது வாக்குச்சாவடி மையத்தில் தேர்தல் பணியாற்றும் மூணு அலுவலர்கள் இடிசி சர்டிஃபிகேட் பயன்படுத்தி வாக்களித்ததுனால அவர்களுடைய எண்ணிக்கையை போட்டுக்கிட்டோம்.
அடுத்தது பதிமூணு ஏ சீரியல் நம்பரில் அயல்நாட்டில் உள்ள வாக்காளர்கள் யாராவது வாக்களிச்சிருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க. யாரும் அப்படி வாக்களிக்காதனால ஜீரோ அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டேன். அடுத்து பதினாலாவது சீரியல் நம்பரில் யாராவது மற்றவர்கள் உதவியோடு ஓட்டு போட்டிருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க. என்னோடய வாக்குச்சாவடியில் ரெண்டு பேர் அது மாதிரி ஓட்டு போட்டதுனால ரெண்டுன்னு போட்டுக்கிட்டேன். யாருமே இல்லைன்னா ஜீரோ அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. அடுத்தது பதினஞ்சாவது சீரியல் நம்பரில் ப்ராக்ஸி ஓட்டர்ஸ் யாராவது போட்டிருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா யாராவது இராணுவத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பதிலாக அவங்களோட ஓட்டு அவங்களோட மனைவியோ அவங்களோட மகன் மகளோ போட சொல்லியிருந்தாங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்னோடய வாக்குச்சாவடியில் யாரும் அப்படி இல்லாதனால ஜீரோன்னு போட்டுக்கிட்டேன்.
பதினாறாவது சீரியல் நம்பரில் டெண்டர்டு ஓட்டு யாராவது போட்டிருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க. என்னோடய வாக்குச்சாவடியில் டெண்டர்டு ஓட்டு யாரும் போடாதனால அந்த இடத்துல ஜீரோ அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டேன். அடுத்து பதினேழாவது சீரியல் நம்பரில் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த வாக்காளர் ஒருத்தர்கிட்ட போலிங் ஏஜென்ட்ஸ் யாராவது ஏஜ் டிக்ளரேஷன் கேட்டிருந்தாங்கன்னா அதில் ஏஜ் டிக்ளரேஷன் கொடுத்தவங்களோட எண்ணிக்கையை போட்டுக்கோங்க. என்னோடய பூத்தில் யாரும் அப்படி இல்லாதனால ஜீரோன்னு போட்டுக்கிட்டேன். அதே போல் ஏஜ் டிக்ளரேஷன் கொடுக்கறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்கன்னா அவங்களோட எண்ணிக்கை எத்தனை பேர்னு போட்டுக்கோங்க. இங்கே யாரும் இல்லாதனால ஜீரோ அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டேன். பதினெட்டாவது சீரியல் நம்பரில் போலிங் டைம் ஒத்தி வச்சுருந்தீங்கன்னா என்ன காரணத்துக்காக ஒத்தி வச்சிங்க அப்படின்னு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நோ அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க.
அடுத்து பத்தொன்பதாவது சீரியல் நம்பரில் number of votes cast in every two hours அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் from seven to nine, nine to eleven, eleven to one, one to three, three to five அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆறு மணி வரைக்கும் போலிங் நடைபெறுவதனால லாஸ்ட்டாக from five to six P M அப்படின்னு எழுதிக்கோங்க. அதே போல் குமுலேட்டிவ் ஓட்ஸ் அப்படின்ட்டு நீங்கள் தனியாக எழுதிக்கிட்டு எவ்ரி டூ ஹவர்ஸுக்கு தனியாகவும் அதே போல் குமுலேட்டிவ் ஓட்ஸுக்கு தனியாகவும் நீங்கள் மென்ஷன் பண்ணி எழுதிக்கோங்க. இவ்வாறு எழுதி முடிச்சதுக்கப்புறம் இருபதாவது சீரியல் நம்பரில் சப்டிவிஷன் ஏல போல் க்ளோஸ் ஆகும்போது எத்தனை பேர் கியூவில் நிற்கிறாங்களோ அவங்களோட எண்ணிக்கை போட்டுக்கோங்க. சப்போஸ் யாரும் அப்படி நிற்கல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல ஜீரோ அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்தது இருபதாவது கொஸ்டின்லேயே சப்டிவிஷன் பியில் ஆக்சுவலாக போல் எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் போல் க்ளோஸ் பண்ண டைமிங்கை போட்டுக்கோங்க. எங்களது வாக்குச்சாவடியில் யாரும் கியூவில் நிற்காத காரணத்தினால ஆறு மணிக்கு போல் க்ளோஸ் பண்ணதுனால சிக்ஸ் பிஎம் அப்படின்னு போட்டுக்கிட்டோம்.
அடுத்து இருபத்தோராவது சப்டிவிஷனில் ஏதாவது விதிமீறல்கள் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதில் வர எந்த ஆப்ஷனுமே நமக்கு அப்ளிகபிள் ஆகாது. சப்போஸ் அது மாதிரி எது அப்ளிகபிள் ஆகுதோ அதுக்கு எஸ் போட்டுட்டு என்ன ரீசன் எழுதிக்கோங்க. எதுவுமே அது மாதிரி அசம்பாவிதம் நடக்கலைன்னா நில் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. அதே போல் இருபத்தி ரெண்டாவது சப்டிவிஷன்லேயும் ஏதாவது வன்முறைகள் இது மாதிரி நடந்திருந்தால் அதோட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அப்படி எதுவுமே நடக்கலைன்னா அது எல்லாத்துக்குமே நில் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிக்கோங்க. இருபத்தி மூணாவது சப்டிவிஷனும் அதே போல் ஏதாவது அசம்பாவிதம் நடந்து உங்களோட ஓட்டிங் மிஷின் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்கான்னு கேட்டிருக்காங்க. அப்படி எதுவுமே ஆகலைன்னா அதில் வர மூணு சப்டிவிஷனுக்குமே நில் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. இருபத்தி நாலாவது சப்டிவிஷனில் போலிங் ஏஜென்ட்ஸ் யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதோட ரீசன் எழுதிக்கோங்க. இல்லைன்னா நில் அப்படின்னு போட்டுக்கோங்க. இருபத்தஞ்சாவது சப்டிவிஷனில் லா அண்ட் ஆர்டர் யாராவது மீறி இருந்தால் அதோட டீட்டெயில்ஸ் போட்டுக்கோங்க. இல்லைன்னா நில் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. அதே போல் இருபத்தி ஆறாவது சப்டிவிஷனில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் நடந்திருந்ததுன்னா அதோட டீட்டெயில்ஸ் போட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த ஃபீல்ட்லேயும் நில் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. அடுத்தது லாஸ்ட்டாக இருபத்தி ஏழாவது சப்டிவிஷனில் நீங்கள் வாக்குப்பதிவு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் வாக்குப்பதிவு முடியும் போதும் உறுதிமொழி எடுத்திருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு எஸ்ன்னு போட்டுக்கோங்க. எஸ் போட்டு முடிச்சதுக்கப்புறம் PRESIDING OFFICER அப்படிங்கிற இடத்துல உங்களோட சிக்னேச்சர் போட்டுக்கோங்க. பிளேஸ் அப்படிங்கிற இடத்துல உங்களோட போலிங் ஸ்டேஷனோட நம்பர் எழுதிக்கோங்க. டேட் அப்படிங்கிற இடத்துல வாக்குப்பதிவு நடைபெற்ற தேதியை போட்டுக்கோங்க. PRESIDING OFFICER DIARYயில் இது மாதிரியான எளிமையான டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருப்பாங்க. இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் தவறு இல்லாமல் ஃபில் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் டெக் அருண் என்ற யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.